அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெருமாளின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியுடன் முடியும். சிறிய அளவு முயற்சிகள் கூட பெரிய ஒரு பலன்களை பெற்றுத்தரும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நல்ல முறையில் நடக்கும். பொருளாதார படிப்படியாக உயரும். உடல் உபாதைகள் மாற்று சிகிச்சை முறைகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. அசையா சொத்துக்களை வாங்குவீங்க. மழலை செல்வம் கிடைக்கும். மனதிற்கினிய தொலைதூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனாலும் புதியவர்களுடன் கூட்டு சேர வேண்டாம். மேலும் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் உங்களின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மற்றபடி சமுதாயத்தில் புகழ்பெற்ற பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களின் அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கு. சகோதர சகோதரிகளுடன் விட்டு கொடுத்து நடந்து செல்வது ரொம்பவே நல்லது. உங்களின் காரியங்களை சாதித்து கொள்வீங்க. அனாவசியமான செலவுகளுக்கு நீங்க கடன் வாங்க வேண்டாம். வரவுக்கு தகுந்த செலவுகளை செய்ய வேணும். மேலும் மனதில் எதையோ இழந்து விட்டது போன்று நீங்க உணர்வீங்க. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு விட்டு பிரிந்த உறவினர்கள் மறுபடியும் ஒன்று சேர்வாங்க. வருமானம் உங்களுக்கு படிப்படியாக உயரும். பழைய கடன்களை திருப்பி செலுத்துவீங்க. கடின உழைப்பை மேற்கொள்வீங்க. உங்களின் போட்டியாளர்களை நீங்க திடமாக நம்பிக்கையுடன் மேற்கொள்வீங்க. நூதன தொழிலில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவீங்க. உங்களின் செயல்களில் வேகத்தையும் விவேகத்தையும் நீங்க கூட்டிக் கொள்வீங்க. உங்களுக்கென்று ஒரு தனி பாணி அமைத்து கொண்டு உங்களுக்கு எதிராக தொடரப்பட்டிருந்த அவதூறு வழக்குகளை நீங்க சம்மந்தப்பட்டவர்களாக திரும்பி பெறுவீங்க. உங்களின் பழக்க வழக்கங்களில் புதிய அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தாருடன் இனிய சுற்றுலா சென்று வருவீங்க. நேர் வழியில சிந்தித்து உங்களின் காரியங்களை நீங்க வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை சனி பகவானின் ஆதிக்கத்தால் இதுவரை வந்த பிரச்சனைகள் அகலும். சுப நிகழ்ச்சிகள் செய்யும் சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. அதற்காக செலவுகளையும் நீங்க சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் நலனில் இருந்த உங்களுக்குடைய கஷ்டங்கள் நிலை மாறக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்திற்காக இதுவரை செய்து வந்த செலவுகள் நீங்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. கடின உழைப்பு தாராக மந்திரமாக கொண்டு உழைக்கக்கூடியதாக இருக்கு.
சக ஊழியர்களுடன் ஒரு நல்ல முறையில் பேசி பழகுங்கள். சிலர் உங்களுடைய பகையை பாராட்டுவாங்க. ஆனாலும் வருமானத்திற்கு குறைவு எதுவும் இருக்காது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பயணங்களால் நல்ல ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுவீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வியாபாரிகள் வியாபாரத்தில் ஏற்ற தாழ்வு இருந்தாலுமே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு வருமானம் கிடைக்கும். திட்டமிட்டபடி நீங்கள் செய்யும் செயல்களில் வெற்றியை பெறுவீங்க. பழைய கடன்களை அடைத்த பிறகு புதிய கடன்களை நீங்கள் பெற முயற்சி செய்ய வேணும். மற்றபடி வாடிக்கையாளர்களின் வருகை நல்ல முறையில் உங்களுக்கு இருக்குது. ஆனாலுமே புதிய முதலீடோ அல்லது உங்களுக்கு மிகப்பெரிய விரிவாக்கங்களோ இருந்தாலோ இந்த ஆலோசனையை நீங்கள் பெற வேண்டும். பெண்மணிகளுக்கு இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிப்பு மரியாதைக்கு குறைவு எதுவும் இருக்காது. உங்களின் பிரார்த்தனைகள் வீண் போகாது. பண வரவு அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுப காரியங்கள் நடத்துவதில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உற்றார் உறவினர்களுடன் ஒற்றுமை தொடரும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் சிறிது மந்த நிலையை காண்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு பொது சேவைகளில் அனுகூலமான திருப்பங்களை காண்பாங்க. இதனால் கட்சி மேலிடத்துல பாராட்டுகளை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய வேலைகளை சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பீங்க. தொண்டர்களின் ஆதரவு, கட்சி மேலிடத்தின் ஆதரவு இருப்பதால உங்களுடைய எண்ணங்களை நிறைவேறி புதிய ஒரு பொறுப்புகளை பெறுவீங்க. ஆனாலுமே மாற்று கட்சியினர் உங்களுடைய பேச்சில் குறை காண முயற்சிப்பாங்க. அனாவசிய விவகாரங்களில் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சுமாரான வாய்ப்புகளை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மற்றபடி உங்களின் பெயரும் புகழும் உயரக்கூடியதாக இருக்கு. சக கலைஞர்களின் நன்மதிப்புக்கு ஆளாகுவீங்க. சக கலைஞர்களுடன் நல்ல ஒரு உறவை வைத்துக் கொள்வீங்க. கடன் வாங்கி செலவழிக்கும் நிலை உண்டாகலாம். தொழில் ரீதியாக உங்களை புறந்தள்ள நட்புடன் பழகியவர்களே முயற்சி செய்வாங்க. கடின உழைப்பை செயல்படுத்தினால் மட்டுமே முன்னேற முடியும். மாணவ மணிகள் படிப்புல சிறு தடைகள் ஏற்பட்டாலுமே பெற்றோர்களின் உதவியுடன் நன்றாக படித்து வெற்றி பெறுவாங்க. சோம்பேறித்தனத்தை தள்ளி வைத்து விட்டு ஆசிரியர்கள் நடத்திய பாடங்களை அன்றைய தினமே படித்து நன்மதிப்புகளை அள்ளுங்கள். உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை மேற்கொண்டு உடலையும் மனதையும் நன்றாக வைத்து கொள்ளுங்கள். மருத்துவ கல்லூரி மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல ஒரு தகவலாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களுடன் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பண வரத்து இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க சிறிது காலம் தாமதம் ஆகலாம். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலைக்கு காணப்படும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கலாம். உத்தியோகத்துல இருப்பவர்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படலாம்.
கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். உங்களுடைய சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. நிதானமாக பேசுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. எதிர்பார்த்த தகவல்கள் வரும். அக்கம் பக்கத்தாருடன் கவனமாக பழகுவது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நன்மையே தரக்கூடியதாக இருக்கு. நல்ல பெயர் கீர்த்தியும் வந்து சேரும். பொருளாதார வசதிகள் உங்களுக்கு பெருகக்கூடியதாக இருக்கு. வாய்ப்பான ஒரு காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பிறந்தவர்களுக்கு புதிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற உழைக்க வேணும். பண வரவு உண்டாகும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை நீங்க தவிர்ப்பது நல்லது. பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மைகள் செய்து மனம் மகிழ்வாங்க. பண விஷயங்களை கவனமாக கையாளுவது நன்மையை பெற்றுத்தரும். விற்பனையின் போது கவனமாக இருக்க வேணும். சக ஊழியர்களுடன் பழகும் போது கவனம் தேவை. வேலைகள் எளிமையாக தோன்றும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வீங்க. நிதானமாக செயல்படுவது நன்மையை பயக்கும். பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு தொழில் தொடங்கும் புதிய வாய்ப்புகள் திறக்கும். புதிய எந்த ஒரு துறையில் பணிபுரிந்தாலும் அதில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கு. எழுத்துத்துறை, ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வேலைகளில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த உயர்வை நீங்கள் அடையலாம். குறிப்பாக ஆடை அணிகலன்கள் தொடர்பான விஷயங்கள் வியாபாரத்தில் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு பல விதமான லாப முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதி சார்ந்த விஷயங்கள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குது. வீடு கட்டுதல், வீடு வாங்குதல் தொடர்பான வங்கியில் எளிதாக உங்களுக்கு கடன் கிடைக்கும். நிதி நிலைமை முன்னேற்றம் அடையும் என்பதால் பழைய கடன்களை திருப்பி செலுத்தி விஷயத்துல நீங்க வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இந்த வருடத்துல எதிர்பார்த்த வகையில சில அதிர்ஷ்ட பலன்களை தருவாங்க. வீட்டில் சுப காரியங்கள் தொடர்பாக பணம் செலவழிக்க நேரிடலாம். முன்னோர்களின் சொத்துக்கள், செல்வங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறையுடன் செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.